உங்களுக்கு ஐயாயிரம் கிடைக்கிறதா இரண்டாயிரம் நீங்க தர்மம் செய்யறீங்களா கீழே பலகினமானவர்கள் இருக்க அந்த ஐயாயிரம் கிடைக்குது அவர்கள் இல்லையா உங்களுக்கு மூணு தான் கிடைக்கும் உங்களுக்கு எத்தனை கிடைக்கும் மூன்று தான் கிடைக்கும் என்பதை ரசூல் சல்லா அலுவலி செல்லம் வஹல் துர்சா கூட இல்லாமல் உங்களது பலகினர்களை கொண்டு அன்று நீங்கள் உதவி செய்யப்படவில்லை உங்களுக்கு ரிசுக்கு கிடைக்கவில்லை உங்களுக்கு அதிகமாக இறைவன் தருவதெல்லாம் கீழே உள்ளவர்களுக்கு நீங்கள் கொடுப்பீர்கள் அந்த இடத்துல வச்சுதான் அதனாலதான் இறைவன் உங்கள் உங்களுடைய அல்லாஹ் ரபுல் ஆலமின் அவர்களுக்கு சேர வேண்டிய இந்த தொகையை உங்களை கொண்டு அல்லாது விட்டால் யாரை கொண்டு அவர் சேர்ப்பார் ஆனால் உங்களது நல்லெண்ணத்துக்காக உங்களை தேர்ந்தெடுத்துக்கிறார் அவ்வளவு உங்களது நல்லெண்ணத்துக்காக உங்களது இகலாசுக்காக உங்களது இறைச்சத்துக்காக உங்களுக்குள்ள நல்ல குணத்துக்காக உங்களை எல்லாம் செலக்ட் பண்ணிருக்கிறார் நீங்கள் இல்லாது விட்டாலும் அது அவர்களுக்கு போகும் நீங்க இல்லாத விட்டாலும் அவர்களுக்கு போகும் அவர்கள் இல்லாத விட்டால் இது உங்களுக்கு வராது இது உங்களுக்கு என்ன செய்யாது வராது வகல் துருசகுன இல்லா பிதோ அதனால் நம்ம யாருக்காவது கடமையாக செலவழித்து கொண்டிருக்கோமா அதிகபடியாக நாங்கள் கொடுத்து கொண்டிருக்கோமா புரிந்து கொள்ளுங்கள் அல்லாஹ் ஹுத்தால எங்கள் மூலம் அதை அனுப்பி கொண்டிருக்கான் இது உங்களது அல்ல இது உங்களது அல்ல உங்களுக்கு கூலி உண்டு உங்க கையில வந்து நீங்க தடுக்காம கொடுக்குறீங்க பாத்தீங்களா அதுக்கு உங்களுக்கு கூலி உண்டு ஆனால் நீங்கள் தடுக்கிறவர்களாக இருந்தால் அல்லாஹ் அதை இன்னொரு வகையில கொண்டு போய் சேர்ப்பான் அல்லாஹ் ஹுத்தால அதை எந்த வகையில கொண்டு போய் சேர்ப்பான் நீங்கள் எந்த வகையில் அவர்களுக்கு கருணை காட்டுவீங்கன்னு சொன்னால் என்னிடம் வருவதை இறைவன் தருவதை நான் தடுக்காம உங்களுக்கு வழி விடுகிறேன் என்ற அடிப்படையில் தான் நீங்கள் அவர்களுக்கு கருணை